தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்கு. ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏஞ்சல்னா என்னன்னு தெரில, அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அதெல்லாம் தெரிலனாலும் ஓகே. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஏஞ்சல்ஸ்னா எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களோட குலதெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வம், நமக்குன்னு யாரோ ஒரு இடத்துல வந்து திடீர்னு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வந்து பாருங்க, இந்த வாரம் நிறைய பட்டர்ஃப்ளைஸ் நீங்கள் எங்கேயாவது பார்த்தே திருவீங்க. அதுவும் நீங்கள் முக்கியமாக ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களை சுற்றி எங்கேயாவது பட்டர்ஃப்ளை உங்களோட கண்ணில் படும். அது ஃபோட்டோ ஃபார்ம்லையா இருக்கலாம், நேர்லையா இருக்கலாம், டிவிலையா இருக்கலாம், ஃபோன்லையா இருக்கலாம். அந்த பட்டர்ஃப்ளை உங்களோட கண்ணுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா படும். ஸோ அது படுறப்பயே தெரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல வந்து ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. அதே மாதிரி நீங்கள் ஒரு முக்கியமாக யாருக்கிட்டையாவது பேசணும்னு இப்போ முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தையை நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்த வெயிட்டிங் எல்லாம் ஓவர். இதில் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கலாம். இப்போ மேரேஜ்க்காக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு மேரேஜில் ப்ரொபோசல் வந்து அமையறதுக்கான சான்சஸ் நல்லா இருக்குது. வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வாரமே உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்பு கிரியேட் ஆகும். நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா அதுவும் இந்த வாரம் உங்களுக்கு அந்த நியூஸ் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா பிளெஸ்ஸிங்ஸ் ஏஞ்சல்ஸோட இருந்ததுனாலே நமக்கு இந்த வாரமே ஹோல் வாரமே அந்த பிளஸ்டாக இருக்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.